குழந்த குறை மாசத்தில் பிறந்துருச்சுன்னு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. குழந்தையோட ரெசிஸ்டன்ஸ் பவர் நார்மலை விட ஜாஸ்தியாக இருக்குது. மற்றபடி she is fine.
Tara, எழுந்தியா இல்லையா? I am getting late. Tara, quick get ready. Five minutes. எப்பயும் போல லேட் பண்ணாத, okay? Tara, don't shut the door that hard. இன்னிக்கும் லஞ்ச் சாப்பிடலையா? Tara, I am talking to you. அங்க என்ன பாக்குற?
நாங்க போகணும்.
ஃப்ளைட்லயா? ஓகே, அம்மா will take you. Vacations வரட்டும், பாட்டி வீட்டுக்கு போலாம், சரியா? Tara, don't run. Stop. Tara, Tara, go freshen up quickly. Amma will make your favourite pasta for you. Tara, door இப்படி சாத்தாதன்னு எவ்வளவு வாட்டி சொல்றது? அடி வாங்க போற. Amma will make your favourite pasta for you. Ma'am, mail அனுப்பிச்சிட்டேன், செக் பண்ணுங்க.
Are we alone in the universe?
Tara, lunch box எங்க? ரூம் எவ்வளவு குப்பையா இருக்கு பாரு.
TARA, TARA, என்னது இது?
Really similar to Earth, but what does that have to do with aliens?
என்ன வரைஞ்சு வச்சிருக்க? உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
இதான் என் வீடு.
TARA, இங்க பாரு, இதுதான் நம்ம வீடு. என்னென்னமோ உளர்ற. You have to stop வாட்சிங் these videos. இதெல்லாம் உன் இமேஜினேஷன்.
இல்ல, நான் பொய் சொல்லல. இதுதான் என் வீடு. நான் திரும்பி போகணும்.
TARA, sit. Let me explain to you. I understand you.
இல்ல இல்ல இல்ல. Come home.
இல்லம்மா, I don't think she needs a psychiatrist. I need to spend more time with her. ஒர்க்லேருந்து break எடுத்துட்டு I have to go for a vacation with her. அவளுக்கு அப்பா இல்லாத குறை.
ஆ ஆ
TARA, இங்க என்ன பண்ற? எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் டெரஸ்க்கு தனியா போக கூடாதுன்னு. என் பேச்ச நீ எப்பதான் கேப்ப? TARA, என்ன ஆச்சு? TARA,
I am not from this planet.
ம்.
என் வீடு Andromeda galaxy planet X five four three ஒன்ல இருக்கு. ரிசர்ச் பண்ணி பார்த்தப்போ இந்த கேலக்சியில் லைஃப் டிடெக்ட் பண்ணும்.
என்ன?
என்னை இங்கே ஸ்டடி பண்ண அமிச்சாங்க. உங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய விஷயம் காமனாக இருந்துச்சு. Violence, selfishness, greediness. But we didn't have one thing, love. இந்த ஃபீலிங்ஸை ஸ்டடி பண்ண அமுச்சு வச்சாங்க. இந்த ஃபீலிங்க்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும் எனக்கு இன்னும் புரியல. நான் என்னோடய ஃபேமிலியை மிஸ் பண்ணுறேன். நான் திரும்பி போகணும், ஆனால் அது இப்போ முடியாதுன்னு நினைக்கிறேன். இனிமே நீ என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணினா நான் என் பிளானட்டுக்கு உன்னை விட்டு போக மாட்டேன். ஓகேம்மா? <laughs> I love யூமா.
Sorry Tara.
Oh well, kids genre அப்படின்னு சொன்ன உடனே அவுட் ஆஃப் the universe ஒரு கான்செப்ட் யோசிச்சிருக்கீங்க.
கொஞ்சம் அந்த கிட்ஸோட இமேஜினேஷன்லேயே கொஞ்சம் போய் ஏதாவது ட்ரை பண்ணலான்னு டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதான் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஒரு ஜானர்.
ஓகே, ஸோ ஸோ இது எந்த அளவுக்கு நம்ம ஜட்ஜஸ்க்கு பிடிச்சிருக்குன்னு கேட்கலாம். முதல்ல இயக்குனர் பிரபு சாலமன் அவர்கள்.
முதல்ல இந்த முயற்சிக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you.
அங்கேருந்து வர்றது ஒரு ஏலியனோட டச்சு, குறை மாதத்துல அந்த குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் she is having a connect and she is trying for signal. இந்த விஷயம் கிளைமேக்ஸில் அந்த விஷயம் ரொம்ப டச் பண்ணுச்சு. ஈவன் அந்த ஒரு ஏலியனுக்கு கூட if you give me அந்த அந்த
Feeling.
Love.
அந்த ஃபீலை எனக்கு கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்க கூடயே ஒட்டிக்கிட்டு இருப்பேன், என்னுடைய தேசத்துக்கு நான் திரும்பி போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நல்லா இருந்துச்சு.
Thank you sir. Thank you.
Thank you so much sir. அடுத்ததா வெற்றிமாறன் அவர்கள்.
ஓப்பனிங்கில் வந்து அந்த ஏலியனை காட்டுறது அது இது எல்லாம் வந்து அது தேவையில்லை. ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்க இமேஜ் வந்து ஆல்ரெடி வந்து நிறைய நாம் பார்த்த இமேஜ். அப்போது எனக்கு என்ன ஆகுதுன்னா, ஆல்ரெடி பார்த்த படங்களோட நிறைய இந்த மாதிரி இந்த ஏலியன் ஃபில்ம்ஸு, இந்த எக்ஸ்ட்ரா டெரெஸ்ட்ரியல் எக்ஸ்ப்ளோரேஷன் ஃபில்ம்ஸ், இப்போ ஈடி எல்லாம் இமீடியட்டாக ஞாபகம் வருது. இந்த சின்ன டிவைஸ் எல்லாம் வந்து ஈடியை ஞாபகப்படுத்துது. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும். இந்த மாதிரி ஒன்று பண்ணும்போது எண்டில் வந்து அந்த குழந்தை சொல்கிறா, எங்கள் பிளானட்டில் லவ் இல்லை, அதை தெரிஞ்சுக்க தான் நான் வந்தேன், நான் என் ஃபேமிலியை மிஸ் பண்ணுறேன் அப்படின்றா. What is that missing?
Because she இங்கே வந்தோடனே she got to learn about love, but she is not completely understanding it.
இதெல்லாம் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியலையே அதில். ஸோ அது வரணும்ல. இன்னும் கொஞ்சம் ரைட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கணும். இதை எப்படி ஷூட் பண்ணலான்னு யோசிக்கிறத விட எதை ஷூட் பண்ணணும், என்ன எழுதணும், அது I think you need to spend more time on that.
Well Mumtaz ma'am, உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்தது?
I am an act director's actor. And I think ஒரு டைரக்டர் கையில் இருக்க ஆர்டிஸ்ட் கிட்ட எப்படி பர்ஃபார்மன்ஸ் வாங்குறது. The mother character, sorry, but she was totally out of place. Very bad performance because it's only அம்மா and அந்த குழந்தை, அந்த கனெக்ஷன்.
Yes.
அட்லீஸ்ட் அந்த அம்மா அந்த ஒர்க்கில் பிஸியாக இருந்தாலும் அதை கொஞ்சம் தெரியணும். Even if she is busy, அவர் வரார்ல, கெட் ரெடி, சாப்பிடு, homework, you know she is doing that. அது கூட ரொம்ப மெக்கானிக்கலாக இருந்தது. It's like it shouldn't be just ஆ இது சொல்லுங்கள், இது உங்கள் டைலாக், அவர் இஷ்டத்துக்கு விடுறது இல்லை, அந்த ஃபீல் வரணும், அதுக்காக தான். But all the best to you.